நமக்கு எது தெரிவதே இல்லை தெரியுமா? வாழ்க்கை முழுக்க வாழ்ந்து கழித்ததற்கு பிறகும் கூட எது தெரிவதே இல்லை என்றால், நம்மோடு நமக்கு என்ன திட்டம்? ஒவ்வொருவருக்கும் அவரவர்களோடு ஒரு திட்டம் இருக்க வேண்டும். எங்கே இருக்கிறது உங்களோடு உங்களுக்கு திட்டம்? இந்த சமூகத்திற்காகத்தான் உங்களை நீங்கள் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த சமூகம் உங்களுக்கு என்ன சொல்கிறதோ அதைத்தான் நீங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்கின்ற திட்டம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இதை வைத்துக் கொண்டு என்ன செய்வது? பலர் குற்றம் இழைத்து விடுகிறார்கள், பலர் வீணடித்து விடுகிறார்கள். நான் தெருவில் பார்க்கிறேன், ஒரு யூனிஃபார்ம் போட்டுட்டு இருக்கிறாருங்க ஒரு பெரியவர். என்ன யூனிஃபார்ம்னு சொல்ல மாட்டேன். சாப்பாடு டப்பா திறந்து இருக்குங்க. அந்த சாப்பாடு டப்பால கலவையான ஒரு உணவு இருக்குங்க. அவர் குடிபோதையில் தெருவில் கிடக்கிறார். பக்கத்துல சாப்பிட்டபடி கையில இருந்துட்டு அப்படியே மயங்கி கிடக்கிறார் குடிச்சிட்டு. யார் கட்டி கொடுத்த சாப்பாடோ, யார் துவைத்து கொடுத்த ஆடைகளோ, தெருவிலே உட்கார்ந்து நல்ல போதை போதையில் உழன்று கொண்டு கிடக்கிறார். எது தெரியுமா நமக்கு தெரிவதே இல்லை. இதை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று பல பேருக்கு தெரிவதே இல்லை. அதை இளைஞர்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் அவர் சொன்னாரா, ரெண்டாவது வார்த்தை சொன்னார், என் நிலம் நகர்ந்தது. மிகப்பெரிய விஷயத்தை சாதாரணமா சொல்லிட்டு போயிடுவாங்க சில பேர். நான் நம்ம எல்லாருக்குமே சொல்றேன், என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். ஆர்ப்பாட்டமான விஷயங்களையும் அட்டகாசமான விஷயங்களையும் நகைச்சுவையின் உச்சங்களையும் கேட்டு கேட்டு பழகி போனதால் அமைதியாக ஆர்ப்பாட்டமே இல்லாமல் சிந்தனை வழியில் நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற சொல்லை பேசுகின்றவர் பேச்சை நாம் கேட்பதே இல்லை. வெறும் ஆர்ப்பாட்டமான வெறும் நகைச்சுவையான பழகிவிட்டது நமக்கு. இதிலிருந்து நாம் எப்படி வெளியில் வருவது என்பதற்கு இதோ நான் சொல்லுகின்ற இந்த இரண்டாவது விஷயம். அவர் சொன்னார், if you touch anything under the sky, இங்கிலீஷ்ல தான் சொன்னார், if you touch anything under the sky it has its own price tag. என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் நீங்கள் எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை இருக்கிறது. விலை என்பது not in terms of money, பணத்தை சார்ந்ததல்ல. ஒரு உறவை வேண்டும் என்கிறீர்களா, அதற்கு ஒரு விலை உண்டு. நிறைய பணம் வேண்டுமா, அதற்கு ஒரு விலை உண்டு. நீங்கள் பேச்சாளராக வேண்டுமா, விலை உண்டு. நீங்கள் இந்த நாட்டின் பிரதம மந்திரியாக வேண்டுமா, விலை உண்டு. விலை என்பது பணம் கிடையாது. எதை நீங்கள் விடுகிறீர்கள், எதை நீங்கள் பெற்றுக் கொள்கிறீர்கள், எதை நீங்கள் தியாகிக்கிறீர்கள், எங்கே நீங்கள் களமாடுகிறீர்கள், எல்லாம் நீங்கள் தரக்கூடிய விலைதான். மடோனா சொன்னாங்க, I pay for my fame. அவங்களுடைய வர்டிக்ட் சாகும் பொழுது அவர்கள் எழுதி வைத்த குறிப்புகளிலே கண்டுகொண்ட விஷயம், I paid for my fame என்று எழுதினார்.
எதை நீங்கள் தந்தாலும் தொட்டாலும் அதற்கு ஒரு விலை உண்டு என்று சொன்னார் அந்த பெருந்தகை. நான் இந்த இரண்டு விஷயத்தையும் உங்களுக்கு முன்னால் விதையாக வீசியிருக்கிறேன். எனக்கு விதை பிடிக்கும். ஏன் தெரியுமா? விதை போல் ஒரு கலகப் பொருள் இந்த பூமியிலேயே கிடையாது. அது பூமியில் விதைத்தால் பூமியின் அத்தனை மரபுகளையும் மீறி, அத்தனை அறிவியல் விஷயங்களையும் மீறி, புவி ஈர்ப்பை மீறி பிளந்து கொண்டு வெளியில் புவி ஈர்ப்பு விசைக்கு எதிராக கிளம்புகிறது. அதுபோல் ஒரு கலகத்தை நான் பார்த்ததே இல்லை. நாம் வீரியமுள்ள விதையாக இருக்கிறோமா? நாம் எங்கிருந்து தொடங்குவது நம்முடைய வாழ்க்கையை? ஒண்ணும் இல்ல, நான் இந்த வார்த்தையை சொல்றேன். எந்த நீங்க ஏன் தெரியுமா புத்தக திருவிழாவுக்கு வரணும்? சொல் புரியணும். எந்த சொல் இருந்தாலும் முகத்திலேயே காட்டக்கூடாது உணர்ச்சியை. புரிஞ்சுக்கிட்டு என்ன களமானோன்னு அப்புறமா களமாடு. புரிஞ்சுக்கோங்க முதல்ல. ஆங்கிலத்தில் எனக்கு ரொம்ப பிடித்த சொல் அண்டர்ஸ்டாண்டிங். அப்பா, நான் மொழி ஆசிரியை, சிலாகிக்கிறேன் அந்த வார்த்தையை. I stand under you, what you say. நான் புரிந்து கொள்கிறேன். அகாமடேஷன் வேற, அண்டர்ஸ்டாண்டிங் வேற, அக்செப்டன்ஸ் வேற, அக்ரிமெண்ட் வேற, டாலரன்ஸ் வேற. பெண்கள் எல்லாத்தையும் கூட்டாஞ்சோறு மாதிரி வச்சுக்காதீங்க. நான் உன்னை புரிந்து கொள்கிறேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் இடமளிக்கிறேன், ஏனென்றால் சகித்துக் கொள்கிறேன், ஏனென்றால் நான் உன்னை நேசிக்கிறேன்.